ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நாடித் தேடி தொழுவார்பால் நாணத்தாக திரிவேனோ. நாடித் தேடி தொழுவார்பால் நாணத்தாக திரிவேனோ. மாடற் கூடற் பதியான மாடற் கூடற் பதியான வாழ்வை சேர தருவாயே. பாடற்காதல் புரிவோனே பாடல் காதல் புரிவோனே. பாலை தேனொத்து அருள்வோனே ஆடற்தோகைக்கு இனியோனே ஆடற்தோகைக்கு இனியோனே. ஆனைக்காவில் பெருமாளே ஆடற்தோகைக்கு இனியோனே ஆனைக்காவில் பெருமாளே. ஞான வாழ்வை சேர தருவாயே.
நாடி தேடி தொழுவார்பால் திரு ஆனைக்கா திருப்புகழ். திரு ஆனைக்கா சிலந்தியும் யானையும் வழிபட்டு பேறு பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அப்பு தலம், நீர் தலம். இறைவன் ஜம்புகேஸ்வரர், ஜம்புநாதர், வெண்ணாவல் ஈசர், ஜம்புலிங்கம், பிரம்மீசர், கஜாரண்யநாதர் முதலான திருநாமங்கள் உடையவர். அம்பிகை அகிலாண்ட நாயகி. மூவர் தேவாரம் பெற்ற ஸ்தலம். விராட புருஷனின் சுவாதிஷ்டான ஸ்தலம். இத்திருக்கோயிலில் முருகன் சந்நிதிகள் 6 உள்ளன. 5 பிரகாரங்கள் கொண்ட திருக்கோயில். நாடி தேடித் தொழுவார்பால் விரும்பி தேடித் தொழுகின்ற அடியாரிடத்தே நான் நத்தாகத் திரிவேனோ, நான் நத்து ஆக விருப்பம் உள்ளவனாக திரியமாட்டேனோ. மாட கூடர் மாடக்கூடங்கள் உள்ள கூடற்பதி மதுரை தலத்தை குறிப்பதான துவாதசாந்த நிலையிலே கூடுகின்ற ஞான வாழ்வை சேரத் தருவாயே, ஞான வாழ்வினை அடையும்படி அருள் புரிக. பாடற் காதற் புரிவோனே, பாடலிலே ஆசை கொண்டுள்ளவனே, பாலை தேன் ஒத்து அருள்வோனே, பால் போன்றதும் தேன் போன்றதுமான இனிமை கொண்ட அருளை பாலிப்பவனே, அல்லது பால் போலவும் தேன் போலவும் இன்பம் பூண்டு அருள்பவனே, ஆடல் தோகைக்கு இனியோனே, நடனமாடும் மயிலுக்கு இன்பம் பயப்பவனே, மயிலுக்கு இன்பம் தருபவனே, அல்லது ஆடு மயிலை ஒத்த வள்ளிக்கு இனியவனே, ஆனைக்காவிற் பெருமாளே, திரு ஆனைக்காவிலே பெருமாளே, துவாதசாந்த நிலையிலே கூடும் ஞான வாழ்வினை அடையும்படி அருள் புரிக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.